யார் இந்த நாஞ்சில் கே.மனோகரன்? பெரியாரின் பெருந்தொண்டராய், பேரறிஞர் அண்ணாவின் அன்பு தம்பியாய், தலைவர் கலைஞர் அவர்களின் ஆருயிர் இளவலாய் திகழ்ந்தவர். நாடாளுமன்ற உறுப்பினராக மூன்று முறையும், சட்டப்பேரவை உறுப்பினராக நான்கு முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தமிழக அரசின் வருவாய்த்துறை அமைச்சராகவும் கழக துணை பொதுச் செயலாளராகவும் பணியாற்றியவர். இளம் வயதிலே கழக சார்பில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அகில இந்திய தலைவர்கள் பலருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு பெற்றவர். கழக உடன்பிறப்புகளிடையே பாசத்தையும் பொழியும் பழக்கமுள்ளவர். பழகுவதற்கு இனிய பண்பாளர். தமிழிலும் ஆங்கிலத்திலும் சரளமாக பேசக்கூடிய பேச்சாற்றலும் வாதத்திறமையாலும் நாவுக்கரசர் என அழைக்கப்பட்டவர். கழகத்தின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற முப்பெரும் விழாவில் தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணா விருது வழங்கி சிறப்பித்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி காலமானார்.